Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online. Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X two hundred F E. Pre-book now.
AIADMK முன்னாள் அமைச்சர் பொன்னையன், annamalai இனிமேல் அவர் ஒரு மதிப்புமிக்க ஒரு பாஜக தலைவர் இல்லை. annamalai மாதிரியானவங்க அமித்ஷாவே சொல்லிட்டார் கூட்டணி ஆட்சின்னு, கூட்டணி ஆட்சி தான். அவரே மூணு முறை சொல்லிட்டார் கூட்டணி ஆட்சி தான், கூட்டணி ஆட்சி தான். ஃபர்ஸ்ட் என்ன சொன்னார்னா பிஜேபி ஆட்சி தான் சொல்லுவேன்னாரு.
அப்படே அப்படே இருங்க, அப்படே தீ annamalai பற்றி இப்போ பேசாதீங்க. Is no more valuable B J P leader in Tamil Nadu.
Ponnaiyan மதிப்பு மிக்க தலைவரா? பொன்னையன் தமிழ்நாட்டில் ஒரு தொகுதியுடைய முடிவை மாற்ற முடியுமா? சொல்லுங்க. நான் போட்டிட்டேன்னு என்ன தெரியுமா? அவர் ஒரு தொகுதி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஒரு தொகுதி சொல்லட்டும்.
அவர் சொன்ன விஷயம் அந்த நேரத்திலேயே சார் ஒரு வாதம் ஒன்று சொல்லிட்டு இருந்தாங்க, annamalaiயை பாஜக தலைவர்ல இருந்து நீக்கிட்டு நயினார் ஆக்கிட்டு தான் இவங்க கூட்டணியே உறுதி செய்யறாங்க அப்படின்னு.
அது பாஜகவுடைய கன்வீனியன்ஸா இருக்கலாம்.
அதை உறுதிப்படுத்துறதுல இப்ப பொன்னையன் பேசுறது அதை உறுதிப்படுத்துது இல்ல, இந்த கட்சியினுடைய எண்ணத்தை தானே பிரதிபலிப்பாங்க.
திரு நான் சொல்றதுக்கும் நான் ஒரு நிமிஷம்,
இப்ப எடப்பாடி பழனிசாமியே அமித்ஷா பேசுனது வந்து அவங்க தொண்டர்களை ஏதோ உற்சாகப்படுத்துறதுக்கு தான் சொல்றாங்க.
அதுதான் நான் நூறு முறை சொல்லியிருக்கேன். அப்ப எல்லாரும் தொண்டரை உற்சாகப்படுத்துறதுலாம் நீங்க வந்து டீகோட் பண்ணி அர்த்தம் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா என்ன சொல்ல முடியும்?
தொண்டர்களை உற்சாகப்படுத்ததான். இதே ஜெயலலிதா இருக்கும்போது இப்படி சொல்லிட முடியுமா
திமுக கூட்டணியில ஒற்றுமை இல்லைன்னு சொல்லுங்க.
சார்? யாருமே ஒரே ஒத்த கருத்தோட ஒத்த கொள்கையோட எல்லாம் இல்ல சார், இல்லவே இல்ல.
அத சொல்லுங்க சார், திமுக கூட்டணியில ஒற்றுமை இல்லைன்னு சொல்லுங்க.
எங்கேயும் எந்த கூட்டணியிலுமே ஒற்றுமை இல்லை, திமுக கூட்டணியிலையும் ஒற்றுமை இல்லை.
அப்புறம் என்னங்க ஏடிஎம்கே பத்தி பேசுறீங்க? அதை ஏங்க பேச மாட்டீங்க?
ஒரு ஒரு நோக்கத்துக்காக ஒன்னா இருக்காங்க.
அப்புறம் அதே நோக்கம் தான் திரு எடப்பாடி பழனிசாமி நூறு முறை சொல்லிட்டார்.
அந்த நோக்கத்துக்கு கூட்டணிக்கு அழைக்கிறாரு, வெளிப்படையாவே மறுக்கிறாங்கல்ல சார். உடனடியா நாம் தமிழர் கட்சி மறுக்குது, சீமான் மறுக்கிறார், விஜய் தரப்புல இருந்து மறுக்கிறாங்க.
உங்கள்கிட்ட சொல்லிட்டு அவர் திரு சீமான் வந்து திமுகவும் அதிமுகவும் காங்கிரஸும் பிஜேபியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி வைக்காது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மத்த எல்லாரும் எல்லாரோடையும் கூட்டணி வைப்பாங்க.
அதிமுக கூட்டணி ஆப்ஷன்லாம் முடிஞ்சு போகலையா சார்? முற்றுப்புள்ளி வைக்கலையா?
எந்த கூட்டணி ஆப்ஷனும் முடியல. எல்லாமே இருபத்தஞ்சு டிசம்பர்ல இல்லாட்டி இருபத்தி ஆறு ஜனவரில தான் முடியும்.
பிரேமலதா விஜயகாந்த் அதை சொல்றாங்க, ஓகே.
எல்லாரும் அதாங்க, எல்லாரும் they are all waiting.
யாருக்கு வெயிட் பண்ண?
திமுக கூட்டணி உடைதான் பார்க்கணும்ல. pandey வந்து தேவேந்திரன் பேட்டி, வைகோ வந்து டிஎம்கே அலையன்ஸ்ல இருப்பாரா மாட்டாரா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் சொல்லுங்க. திமுக பலவீனப்பட்டு கிடக்குன்னு திருமாவளவன் சொல்றார். கூட்டணி கட்சியில நம்பி இருக்க வேண்டிய இடத்துல இருக்குன்னு சொல்றார். திமுக யார்? ஆர் எஸ் பாரதி என்ன யாரை பார்த்துட்டு பலவீனமா இருக்குன்னு கேட்டாரா? அதெல்லாம் உங்களுக்கு கூட்டணி சச்சரவாவே தெரியாது. மல்லை சத்யா திமுகவுக்கு மாத்தியா மாதிரி வேலை பார்த்தாரு, திமுக ஆதரவா வேலை பார்த்தாரு. திமுக ஆதரவா வேலை பார்த்தா திமுக சொல்லணும்ல.
திமுக கூட்டணியிலே தான் நாங்க இருப்போம், ஜெயிக்க வைப்போம்னு சார் சேர்த்து சொல்றாரு
அப்படிதானங்க எல்லாரும் சொல்றாங்க. annamalai என்ன சொன்னாரு? எங்க முதலமைச்சர் கேண்டிடேட் என்ன சொன்னாரு?
எடப்பாடி பழனிசாமி கூட்டணி ஆட்சின்னு சேர்த்து சொல்றாரு சார்.
அப்புறம் அதே மாதிரி வந்து மாட்டீங்க. அது ஏங்க இங்க வாங்க,
சிக்கல் அதுதானே சார், கூட்டணி ஆட்சி.
எங்களுக்கு மரியாதை கிடைக்கல, எங்களுக்கு அதிக சீட்டு வேணும், ஆர் எஸ் எஸ் கம்யூனிஸ்ட் ஒண்ணு, கம்யூனிஸ்டுக்கு காங்கிரஸ் தலைவருக்கு ஒண்ணுமே தெரியல, திமுக எங்களை பிளக்க வேலை பார்க்குது, இவ்வளவு சொல்லிட்டு நாங்க திமுக கூட்டணியில இருப்போம்ன்றாங்க. அவங்க உங்களுக்கு நல்லவளா தெரியுறாங்க. கூட்டணி ஆட்சி வேணும்னு சொல்லிட்டு முதலமைச்சர் வேட்பாளர் எங்க எடப்பாடி பழனிசாமி, அது உங்களுக்கு சிக்கலா தெரியும்.
ஏன்னா சார் அவங்க அப்படியெல்லாம் பேசிக்கிட்டே பத்தொன்பது இருபத்தொன்னு இருபத்தி நாலுன்னு ஒன்னா இருந்தாங்க.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் மூத்த பத்திரிகையாளர் திரு rangaraj pandey. வணக்கம் சார். சார், அதிமுக முன்னாள் அமைச்சர் பொன்னையன் annamalai ஒரு இனிமேல் அவர் ஒரு மதிப்புமிக்க ஒரு பாஜக தலைவர் இல்லை அப்படின்னு ஒரு வாதம் சொல்லியிருக்கிறார். இந்த கூட்டணி குழப்பங்கள், கூட்டணி ஆட்சியா இல்லையான்ற விஷயங்கள்ல பேசும் பொழுது இப்படி ஒரு கேள்வி, அமித்ஷா சொன்னதை முன்னிட்டு தானே annamalai கூட்டணி ஆட்சி தாங்கிறதையும் வலியுறுத்துறாருன்னு சொல்லும்போது அவர் பேச்செல்லாம் பெருசாக எடுத்துக்க தேவையில்லை அப்படிங்கிற பொருளில் அவர் இப்படி சொல்லியிருக்கிறார்.
பொன்னையன் மதிப்பு மிக்க தலைவரா? அவர் கட்சியில என்ன ரோல் பிளே பண்றாரு? அவர் சொன்னா யாரு ஓட்டு போடுவா? அவர் சொன்னா யாருடைய ஓட்டு போகும்? ஏதாவது அன்வர் ராஜா அவர்கள் போயிட்டார், எத்தனை லட்சம் ஓட்டு போயிருச்சு? யாராவது ஏடிஎம்கே யாராவது கவலை தெரிவிச்சாவது பார்த்தீங்களா? திரு அன்வர் ராஜா அப்படி செய்திருக்க வேண்டியதில்லை, அவரை நாங்கள் மலை போல் நம்பினோம், இப்படி யாராவது ஏதாவது பேசி கவலைப்பட்டு ஏதாவது ஒன்று பார்த்தீங்களா? திரு சி வி சண்முகம், திரு ஓஎஸ் மணியன், திரு ஆர்பி உதயகுமார், இதை மாதிரி ஆட்கள்லாம் வந்து திரு ஜெயக்குமார், இது மாதிரிலாம் வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் மக்கள் தலைவர்கள், கீழே கிரவுண்டில் கனெக்ட் வச்சிருக்காங்க. அவங்களுக்குன்னு வேலுமணி, தங்கமணி, இவங்கெல்லாம் வந்து கிரவுண்ட் கனெக்ட் வச்சிருக்க லீடர்ஸ். நிறைய பேர் சொல்லலை, சும்மா சொல்கிறேன், நிறைய நிறைய பேர்.
கே பி முனுசாமி நிறைய
திரு கே பி முனுசாமிலாம் நான் டவுட் பண்ணுறேன் ஃபார் இன்ஃபர்மேஷன். மக்கள் தலைவரா அப்படிங்கிறத, அதாவது ஓட்டை ஜென்ரேட் பண்ண, இங்கே வந்து விஐபி தலைவரானா நான் அதெல்லாம் எனக்கு குறையே இல்லை, எனக்கு அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சொல்றது கிரவுண்டில் whether they can build vote, அவங்களுக்குன்னு ஒரு செல்வாக்கு. நீங்கள் வந்து கட்சி செல்வாக்கு ஒன்று, அவங்களுக்கு ஒன்று செல்வாக்கு, அது மாதிரி பார்க்க. இப்போ நம்ம annamalai ஏன் பேசுகிறோம்? கட்சிக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது, அவருக்கு ஒரு செல்வாக்கு. ஜெயலலிதா அவர்கள் ஏடிஎம்கே தான் ஜெயலலிதா, ஆனால் ஜெயலலிதாக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்குது. இதை மாதிரியான ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்குல்ல, சின்னதோ பெருசோ. அதுல திரு பொன்னையன் எங்கேயாவது வருவாரா? பொன்னையன் தமிழ்நாட்டில் ஒரு தொகுதியுடைய முடிவை மாற்ற முடியுமா? நான் போட்டிட்டேன்னு என்ன தெரியுமா? அவர் ஒரு தொகுதி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஒரு தொகுதி சொல்லட்டும். அவர் என்னைக்கான தலைவர்? அவர்லாம் வந்து அப்படியே வணக்கம் வணக்கம் நல்லா இருக்கலான்னு அப்படியே போடணும். அவர் உட்காந்து பேட்டி கொடுக்கணும், நினைவு நல்லா இருக்குது, உடம்பு நல்லா இருக்குது, அதை வச்சுட்டு பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறார். அவர் அவர் சொன்ன விஷயத்தை கேட்கறதுக்கு இங்க யார் இருக்கா சொல்லு.
சார், அதிமுகவினுடைய முக்கிய தலைவர்ல ஒரு
அதை அதை தான் சொல்லிட்டேன். மேலே நீங்கள் வந்து மதிப்பு மிக்க தலைவர்கள் அப்படின்னு சொல்லி போட்டு நீங்கள் போட்டு வச்சுக்க வேண்டியதான், வேற அதுக்கு வேற எதுக்குமே கிடையாது. அவருக்கு என்ன வேல்யூ இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ம்
கட்சிக்குள்ள என்ன வேல்யூ இருக்குன்னு நினைக்கிறீங்க? நான் வேற இடத்து வேற எங்க வேல்யூ தொகுதி நான் சொல்ல, தமிழ் நீங்க சொல்லுங்க, அவரை விட்டுருங்க. தமிழ்நாட்டில் ஒரு தொகுதி சார், நீங்க என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க, பொன்னையெல்லாம் என்னன்னா குளித்தலை தொகுதி ரிசல்ட்டே மாறி சார்னு ஒரு தொகுதி சொல்லுங்க.
இல்லை சார், எம்ஜிஆர் காலத்து
அவ்வளோதான், அவ்வளோதான். அது வந்து பழைய டப்பா நல்லா வாசம் இருக்கும், அது நல்லா மோந்து மோந்து பார்த்துக்குங்க, அதெல்லாம் தப்பே கிடையாது.
அவர் சொன்ன விஷயம் சார்.
அது எப்படி வரும்? அவர் பாருங்க, அதாவது திரு பொன்னையன் வந்து தன்னுடைய பிரைட் லைட் லைஃப் எல்லாம் முடிச்சவர். அவர் வந்து அந்த அந்த உச்சத்தெல்லாம் பார்த்து முடிச்சவர். திரு annamalai இன்னும் போக வேண்டிய உயரமே நிறைய இருக்கு. இவர் வந்து வளர்ற தலைவர், அவர் வளர்ச்சியை முடிச்சிட்ட தலைவர்.
இல்லை சார், அவர் சொல்ற அந்த வாதம் annamalai
அதுதான் நான் சொன்னேங்க, வளர்ற தலைவர்னா என்ன அர்த்தம்? அவருக்கு இன்னும் நிறைய போக வேண்டிய உயரம் இருக்குன்ற நான்.
ம் ஆனா இப்போ அவரு பாஜகல ஒரு ஒரு பெரிய ரோல் பண்றாரா? ஏன்னா பாஜகவுடைய கூட்டங்களோ செயற்குழு கூட்டமோ
பாஜக என்ன ரோல் பிளே பண்ண சொல்லுதோ அந்த ரோலை பிளே பண்ணுவார். அதை அவர் பல முறை சொல்லியிருக்காரு. திருப்பி நான் சொல்றதுக்கு அங்க ஒண்ணுமே கிடையாது.
கட்சி நிகழ்ச்சிகள்ல பெருசா பங்கேற்கிறது இல்லை. இப்ப சமீபமா
அவர் எந்த நிகழ்ச்சியில பங்கேற்கணுமோ அது பங்கேற்பார். தமிழிசை எந்த நிகழ்ச்சியில பங்கேற்றாங்க? கட்சி நிகழ்ச்சியில நீங்க சொல்லணும். பொன் ராதாகிருஷ்ணன் எந்த நிகழ்ச்சியில கட்சி நிகழ்ச்சியில பங்கேற்றார்? கட்சி நிகழ்ச்சி நடத்தும் போது பங்கேற்பாங்கங்க. என்னமோ டெய்லி ரெண்டு மீட்டிங் நடக்கிற மாதிரி ஒரு மீட்டிங்ல அவரை காணுமேன்னு சொல்ற மாதிரி கேட்டுருக்கீங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு நிகழ்ச்சியில் இருப்பாங்க, ஒவ்வொரு நிகழ்ச்சியில் இருக்க மாட்டாங்க. எல்லா நிகழ்ச்சியிலும் ஒரே ஒருத்தர் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒருத்தர் ஒரு நிகழ்ச்சியில் இல்லைங்கிறனால அவர் மொத்தமாக கட்சியிலேருந்தே காலிங்கிறது பைத்தியக்காரத்தனம்.
நாங்க புறந்தள்ளிட்டோம் அப்படின்றாரு annamalai.
திரு எடப்பாடி பழனிசாமி, நாங்கள் தலையிடுவதில்லை, எங்களுடைய கட்சியில யாரையும் தலையிட அனுமதிப்பதில்லை, அடுத்த தலைவர் நாங்கள் அனு அவர் எடப்பாடி பழனிசாமி ஓன் ஸ்டேட்மெண்ட் நான் சொல்றேன்.
தலை
ஏங்க அவரை நீக்குங்க சேருங்கன்னு சொல்ற இடத்துல நாங்கள் இருக்கோம், நாங்கள் அப்படிலாம் செய்வோமா, அதை அவங்க கேட்பாங்களாங்க அப்படின்னு. இது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல ஒரு சுமூத் செயலிங்காக நடந்த விஷயம்.
அந்த இடத்து அந்த நேரத்திலேயே சார் ஒரு வாதம் ஒன்று சொல்லிட்டு இருந்தாங்க, annamalaiயை பாஜக தலைவர்ல இருந்து நீக்கிட்டு நயினார் ஆக்கிட்டு தான் இவங்க கூட்டணியே உறுதி செய்யறாங்க அப்படின்னு.
அது பாஜகவுடைய கன்வீனியன்ஸா இருக்கலாம்.
அதை உறுதிப்படுத்துதுல இப்ப பொன்னையன் பேசுறது அது உறுதிப்படுத்துது இல்ல,
திரு பொன்னையன் பேசுறத விட்டுருங்க, இவ்வளவுதான் என்னுடைய பாயிண்ட். நீங்க எவ்வளவு கேட்டாலும் பொன்னையன் அவர்களுக்கு என்ன சே இருக்கு, நீங்க பேட்டி கேட்கறீங்கிறத என்ன இருக்குன்னு நான் கேட்கிறேன். தினமும் டிவி விவாதங்கள் கலந்துக்கிறாங்கல்ல, அவங்க ஏடிஎம்கே எப்படி செய்ய போகுது, டிஎம்கே எப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவர்களுக்கும் அந்த கட்சிக்கு என்ன சம்பந்தம்ன்ற நான் சொல்றதுக்கும் நான் ஒரு நிமிஷம் இருங்க.
அந்த கட்சியினுடைய எண்ணத்தை தானே பிரதிபலிப்பாங்க.
ஏடிஎம்கே வந்து தன்னுடைய மாநில தலைவராக annamalaiயை சேர்க்க போகுது அப்படின்னு நான் சொல்றேன். ஏடிஎம்கே தன்னுடைய மாநில தலைவர் annamalai ஆக்க போகுதுன்னு சொல்றேன். அதுக்கு ஏதாவது ஒரு ஒரு வெயிட் இருக்கா? நான் பிஜேபி காரணம் கிடையாது, ஏடிஎம்கே காரணம் கிடையாது, ரெண்டுல எந்த பொறுப்புலையும் கிடையாது. இது இவ்வளவுதான் இவர்கள் பேசக்கூடிய தத்துவம்னா சொல்லுவார். அவர்கள் எந்த வெயிட்டேஜும் கிடையாது. டிவியில விவாதம் பண்ணக்கூடியவங்க யாரா கட்சிக்காரங்க இருக்கிறாங்களா? கட்சிக்காரங்களாவே இருந்தாலும் ஏதாவது நிர்வாகிகளா இருக்கிறாங்களா? யாரோ நாலு பேர் எழுத்தாளர், பத்திரிகையாளர், சமூக ஆர்வலர், அரசியல் விமர்சகர் என்னத்தையோ போட்டு வச்சுக்கிட்டு இருந்து அவங்க தான் சொல்றாங்க அதா போது இதா போது, அதை நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம்னு நினைச்சிருது. அதே இடத்துல தான் திரு பொன்னையனே இருக்கிறார்.
சார் அதே இடத்துல
ஆ, இதாங்க என்னுடைய ஒப்பீனியன். நீங்க ஏங்க வருத்தப்படுறீங்க?
ஓகே ஓகே இல்ல வருத்தம் இல்லை சார்.
நீங்க ஏங்க அதிர்ச்சி? திரு அதான் உங்களுக்கு சொல்ற பொன்னையன் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க ஒரு சூறாவளி சுற்றுப்பயணம் போட்டும், இல்ல ஒரு பிரச்சாரம் போட்டும், இல்ல அவர் யார் கேட்கிறா யார் கூப்புறான்னு சொல்லுங்க, இல்ல அவர் எந்த ஊர்ல ஓட்டை மாத்துவார்னு சொல்லுங்க.
கோயம்புத்தூர்ல தான் இந்த எடப்பாடி பழனிசாமியினுடைய பயணம் தொடங்குச்சு மேட்டுப்பாளையத்துல.
மேட்டுப்பாளையத்துல
அப்போ நயினார் போயிருந்தாரு, வானதி சீனிவாசன் போயிருந்தாரு, இப்படி நிறைய பேர் அங்க பாஜகவினுடைய முக்கிய தலைவர்கள்லாம் போயிருந்தாங்க. ஆனா annamalaiயை நம்ம பார்க்கலையே,
வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது தொகுதியை கடந்துட்டாரு எதிர்கட்சி தலைவர். இன்னமும் நீங்க மேட்டுப்பாளையத்துல இவர் கலந்துக்கலங்கிறதா வச்சிருந்தீங்கன்னா நீங்க எங்க நீங்க எங்க ஏங்க கலந்துக்கணும்?
இல்ல எங்கேயுமே கலந்துக்கலையே. பாஜக தலைவர்கள் மற்றவர்கள் இருந்த மாதிரி
இல்ல, அவர் ரொம்ப தெளிவா திரு annamalaiயே சொல்றார், எங்களுடைய கட்சியுடைய மாநில தலைவர் கலந்து கொண்டார், அந்த பகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் கலந்துட்டாங்க, அகில இந்திய பிரதிநிதியாக திரு ஜே பி நட்டா அவருடைய பிரதிநிதியாக கலந்துட்டாங்க. வேற யாருங்க கலந்துக்கணும்? சரி, அந்த இடத்துல ஏங்க தமிழிசை கலந்துக்கல, அந்த இடத்துல ஏங்க பொன்னார் கலந்துக்கல, அந்த இடத்துல ஏங்க ஹெச்ஆர் கலந்துக்கல, ஹெச் ராஜா கலந்துக்கல? இதெல்லாம் உங்களுக்கு ஏன் நியூஸ் ஆகல? ஏன்னா யார் எங்க கலந்துக்கணும்
இல்ல அவங்க ஏரியா போகும்போது ஒருவேளை கலந்துக்கலாம்ல.
அப்படி அவசியம் இல்லைங்க. தொண்ட அவரே சொல்றாருல, பத்து பேட்ல சொல்லிட்டாரு திரு எடப்பாடி பழனிசாமி, பிஜேபி தொண்டர்கள் எங்களுக்காக பிரச்சாரம் பண்றாங்கன்றார். கொடி முடிச்சு எங்களுக்கு முன்னாடி நீங்க எல்லாம் போட்டோ பார்க்கலையான்னு கேட்கிறார். நீங்க வந்து ஏதோ ஆசைப்பட்டிருந்தீங்கன்னா எனக்கு வந்து எனக்கு வந்து ரிப்பீட்டடா பதில் சொல்றது கொஞ்சம் சங்கடமா இருக்கு.
எடப்பாடி பழனிசாமி சார், இப்ப இந்த விஷயம்ங்கிறது annamalaiயும் கூட்டணி ஆட்சின்னு அமித்ஷா சொன்னதையே வழிமொழிஞ்சு பேசுனதுனால பொன்னையன் இப்படி சொல்றாரு. இப்படி எடப்பாடி பழனிசாமியே அமித்ஷா பேசுனதை வந்து அவங்க அவங்க தொண்டர்களை ஏதோ உற்சாகப்படுத்துறதுக்கு தான் சொல்றாங்க.
அதுதான் நான் நூறு முறை சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு கட்சியும் அவர்கள் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு, அவர்கள் கட்சியை வளர்க்கறதுக்கு தான் குரல் கொடுப்பாங்க. அப்படிதான் டாக்டர் கிருஷ்ணசாமி சொல்றாரு ஆட்சியில பங்குன்னு. தனியா போட்டுட்டு இருநூத்தி முப்பத்தி நாலு வாங்கிக்க வேண்டியதானே? யார் வேணாம்னா அவர் யார் தடுத்தா? அவரே முதலமைச்சர் ஆகணும். எதுக்கு ஆட்சியில பங்கு கேட்டுட்டு இருக்கீங்க? முதலமைச்சர் ஆயிருங்க. திரு ஜான் பாண்டியன் முதலமைச்சர், திரு இவர் கிருஷ்ண டாக்டர் கிருஷ்ணசாமி முதலமைச்சர், அன்புமணி ராமதாஸ் முதலமைச்சர், அக்கா பிரேமலதா முதலமைச்சர் ஆயிட்டு யார் வேண்டான்றா? ஆளாளுக்கு ஒன்று சொன்னாங்கன்னா அது எலெக்ஷன் ரிசல்ட் வந்தால் தாங்க தெரியும். ஆட்சியில் முதல்ல ஆட்சிக்கு வர்றீங்களான்னு பார்க்கணும், அப்புறம் ஆட்சிக்கு பங்கான்னு கேட்கணும். அப்போ எல்லாரும் ஒரு தொண்டர்ல உற்சாகப்படுத்துறதுலாம் நீங்கள் வந்து டீகோட் பண்ணி அர்த்தம் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா என்ன சொல்ல முடியும்?
தொண்டர்களை உற்சாகப்படுத்ததான். இதே ஜெயலலிதா இருக்கும்போது இப்படி சொல்லிட முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
ஜெயலலிதா இருக்கும்போது இப்படி கூட்டணி வச்சாங்கன்னா சொல்லுவாங்களா இருக்கும். ஜெயலலிதா வச்சும்போது கூட்டணி வச்சாங்க, அந்த கூட்டணிக்கு ஏற்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. ஒரு கூட்டத்தில் அவங்க ஏறி போயிருக்காங்க, ஒரு கூட்டத்தில் அவங்க இறங்கி வந்திருக்கிறாங்க, எல்லாமே தான் பண்ணியிருக்கிறாங்க.
ஸோ இது ஆனா சச்சரவா தானே சார் இருந்துட்டு இருக்கு. இது பிரச்சனை
உங்களுக்கெல்லாம் பொழுது போகாம சச்சரவாதம். உங்களுக்கெல்லாம் திமுக பத்தி பேசுறதுக்கு வந்து மனசுல என்ன துணிவு கிடையாது. நான் அடி வயிற்றுல பீதியை கலக்கும் உங்களுக்கு திமுக பத்தி பேசினா. வேற சும்மா நாத்துக்கு பொன்னேன்னு சொன்னாரு, annamalai சொன்னாரு, மேட்டுப்பாளையத்துல வந்து அவர் மூக்கொன்னு, இவர் இதையே உங்களுக்கு வேலை, உங்களுக்கு வேற வேலையே கிடையாது, உங்களுக்கு வேற உங்களோட தலைப்பு கிடையாது, உங்களோட கண்டென்ட் கிடையாது, தைரியம் கிடையாது. இன்னைக்கு திமுக அந்த திருவள்ளூர்ல ஒரு பையன் அரெஸ்ட் ஆயிருக்கான். எந்த ஊர்க்காரன், அவன் பேர் என்ன, ஏதாவது சொல்றீங்களா? மோர் தென் டுவெண்ட்டி ஹவர்ஸ் வச்சிருக்கீங்க கஸ்டடியில். நாளைக்கு வந்து அவன் வெளியில விட்டு போறக்கா டுவெண்ட்டி ஹவர்ஸ் ஆச்சு அரெஸ்ட் பண்ணி, ஆனால் நீங்கள் என்ன இது பண்ணல, ரிமாண்ட் பண்ணலன்னு காட்டுறக்கா? அப்புறம் இவங்க சொல்லுவாங்க, இல்லை நாங்கள் ரிமாண்டே பண்ணலை, நாங்கள் வந்து அரெஸ்டே காட்டல, என்கொயரி தான் பண்ணோம். என்ன ஒரு ப்ரொசீஜராக நடக்குதா? பேச வேண்டிய விஷயங்கள் எவ்வளோ நடக்குது? போலீஸ்காரரை அடிச்சு நொறுக்கி விட்டாங்க, சப் இன்ஸ்பெக்டர் அடிச்சு விட்டாங்க, மணல் திருடுவர்கள் இப்போ முந்தானேத்து மணல் திருடுவங்க லாரி ஏற்றி கொல்ல பார்த்துறாங்க. எவ்வளோ மேட்டர் கண்டென்ட் இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. திரும்ப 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 annamalai என்ன ஆவார், annamalai ஓஹோன்னு இருப்பார். நீங்க ஏன் கொல்லப்படுறீங்க? உங்களுடைய அக்கறை அவருக்கு தெரியாதா, எங்களுக்கு தெரியாதா? பிஜேபிக்கு இல்லாத அக்கறை தான் உங்களுக்கு வந்துருச்சா? நீங்க தான் annamalai கண்டுபிடிச்சு கொடுத்தீங்களா? annamalai இருக்கும்போது மண்ணை வாரி தூத்துனீங்க. அன்னைக்கு ஒண்டியா முட்டு கொடுத்துட்டு சண்டைக்கு வந்தீங்க. இன்னைக்கு அவர் வந்து அடுத்த வேலையை பார்த்துட்டு இருக்காரு. ஓ annamalai என்னாச்சு தலைவா, annamalai என்னாச்சு அப்படின்னு படக்குன்னு annamalai வந்து ஓட்டு போட்ட போறீங்க பிஜேபிக்கு. ஏடிஎம்கே பத்தி தான் பேச முடியும், பிஜேபி தான் பேச முடியும். தலைவா காப்பாத்தி விடுங்க, டிஎம்கே பத்தி பேசினா சண்டைக்கு வருவாங்கன்னு சொல்லி சொல்லிருங்க.
இப்படி இல்லை சார். அரசியல் அரசியல் ரீதியான விஷயங்கள் தானே பேசுறோம்
பேசுங்க. இல்லாட்டி அர என்னைக்கும் அரசியல் நீங்க பேசிருக்கீங்க. நான் திமுக பத்தி பேச நான் சொன்னேன், உங்களுக்கு சொன்னேன், இன்னும் பத்து சொல்லவா உங்களுக்கு? ஏதாவது பேசியிருக்கீங்களா நீங்க?
சார். சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள்லாம் பேசுறது சார். அரசியல் பேசும்போது கட்சிகளுக்கு இடையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பேசும்போது
அரசியலே அரசியலே தாங்க பேசுறேன். பே சண்முகம் என்ன சொன்னாரு? இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி என்ன சொல்லியிருக்கு? ராகுல் காந்தி என்ன சொல்லிருக்காரு தெரியுமா? ஆர் எஸ் எஸ் கம்யூனிஸ்ட் ஒண்ணுன்னு இருக்காரு.
கேரளால பேசியிருக்காரு சார். கேரளா விஷயம்
யாருங்க பேசியிருக்காரு? கம்யூனிஸ்ட் தமிழ்நாட்டில் இல்லையா? கேரளால பேசியிருந்தாருன்னா ஆர் எஸ் எஸ் எந்த ஊர்ல இருக்கு?
சார். தம்
ஆர் எஸ் எஸ் எந்த ஊர்ல இருக்கு? இந்தியா முழுக்க இருக்கு.
இருக்கு, இந்தியா முழுக்க இருக்கு.
கம்யூனிஸ்ட் எந்த ஊர்ல இருக்கு? இந்தியா முழுக்க இருக்கு. அவங்க யாரு? கூட்டணி கட்சி. அப்ப பாசிசம்னு சொல்கிற ஆர் எஸ் எஸ் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஒன்று என்று சொன்னால் அதை ஏன் பேச மாட்டீங்க? சரி, அதுக்கு சண்முகம் கவுண்டர் கொடுக்குறாரு, உங்களுக்கு அரசியல் தெரியாது வரலாறு தெரியாதுன்றார். அப்ப காங்கிரஸ் கட்சி தலைவரை திட்டுறாரு, செல்வ பிறந்த பதில் சொன்னாரா? பதில் சொல்றாரா? எங்களுக்கு இவ்வளவு சீட் வந்து சண்டைக்கு போறாங்களே, டிஎம்கே யாரா பதில் சொல்றாங்களா? திமுக பலவீனப்பட்டு கிடக்குன்னு திருமாவளவன் சொல்றார். அதிமுக திமுக ரெண்டுக்கு திராவிட கட்சி பலவீனப்பட்டு கிடக்குன்னா கூட்டணி கட்சியில நம்பி இருக்க வேண்டிய இடத்துல இருக்குன்னு சொல்றாரு. திமுக யார்? ஆர் எஸ் பாரதி என்ன யாரை பார்த்துட்டு பலவீனமா இருக்குன்னு சொன்னு கேட்டாரா? அதெல்லாம் உங்களுக்கு கூட்டணி சச்சரவாவே தெரியாது. பொன்னேன்னு சொன்னார்னு புடிச்சு ஓடி வரீங்க நீங்க.
இல்ல சார், பொதுவா தானே சார் கேட்கிறேன். எந்த எந்த இது
இந்த கூட்டணி பிரச்சனை அங்க சொன்னேன் உங்களுக்கு. திரு வைகோ வந்து நேரடியாக டிஎம்கே குற்றம் சாட்டுறார். மல்லை சத்யா திமுகவுக்கு மாத்தியா மாதிரி வேலை பார்த்தாரு, திமுக ஆதரவா வேலை பார்த்தாரு. திமுக ஆதரவா வேலை பார்த்தா திமுக சொல்லணும்ல,
திமுக கூட்டணியிலே தான் நாங்க இருப்போம், ஜெயிக்க வைப்போம்னு சார் சேர்த்து சொல்றாரு.
அப்படிதானங்க எல்லாரும் சொல்றாங்க. annamalai என்ன சொன்னாரு? எங்க முதலமைச்சர் கேண்டிடேட் என்ன சொன்னாரு?
எடப்பாடி பழனிசாமி கூட்டணி ஆட்சின்னு சேர்த்து சொல்றாரு சார்.
அப்புறம் அதே ஏன் பேச மாட்டீங்க? அது ஏங்க இங்க வாங்க இங்க வாங்க, எங்களுக்கு மரியாதை கிடைக்கல, எங்களுக்கு அதிக சீட்டு வேணும், ஆர்எஸ் கம்யூனிஸ்ட் ஒண்ணு, கம்யூனிஸ்டுக்கு காங்கிரஸ் தலைவருக்கு ஒண்ணுமே தெரியல, திமுக எங்களை பிளக்க வேலை பார்க்குது, இவ்வளவு சொல்லிட்டு நாங்க திமுக கூட்டத்தில் இருப்போம்ன்றாங்க.
சிக்கல் அதுதானே சார், கூட்டணி ஆட்சி.
அவங்க உங்களுக்கு நல்லவளா தெரியுறாங்க. கூட்டணி ஆட்சி வேணும்னு சொல்லிட்டு முதலமைச்சர் வேட்பாளர் இங்க எடப்பாடி பழனிசாமி, அது உங்களுக்கு சிக்கலா தெரியும்.
ஏன்னா சார் அவங்க அப்படியெல்லாம் பேசிக்கிட்டே பத்தொன்பது இருபத்தொன்னு இருபத்தி நாலுன்னு ஒன்னா இருந்தாங்க கண்ணு முன்னாடி. இங்க பத்தொன்பதுல ஒன்னா இருந்தாங்க, இருபத்தொன்னு
பத்தொன்பது இருபத்தி ஒன்னு பத்தொன்பது இருபத்தி ஒன்னு இருபத்தி நாலுல இது யாருமே இதை பேசல. திரு விஜய் அவர்கள் வந்த பிறகு பாஜக அதிமுக கூட்டணி அமைஞ்ச பிறகுதான் இந்த பேச்சே வருது. திமுக கூட்டணி என்னைக்கு பளவு பேச்சு வந்துச்சு? பத்தொன்பது இருபத்தி ஒண்ணு வந்துச்சா? இருபத்தி நாலு வந்துச்சா? இன்னைத்தானே வருது. அதையும் பேச மாட்டீங்க. இவங்க இருபத்தி நாலுல சண்டை போட்டவங்க சேர்ந்திருக்க சொல்லிட்டு இருக்கிறீங்க. இருபத்தி நாலு வரைக்கும் ஒற்றுமையா இருந்தவங்க சண்டை போடுறாங்களே, அதையும் சொல்ல மாட்டேன்றீங்க.
அப்பயும் சில சச்சரவுகள்லாம் வந்துச்சு சார். கொடியேற்ற முடியலன்னு பிரச்சனைன்னு நிறைய விஷயங்களுக்கு முரண்பட்டாங்க சார், போராடினாங்க, முரண்பட்டாங்க, போராடுனாங்க.
ஒரு சச்சரவும் கிடையாது, ஒரு சச்சரவும் கிடையாது. அப்ப சொல்லுங்க திமுக முரண்படுதுன்னு சொல்லுங்க.
பன்னெண்டு மணி நேரம் வேலைங்கும் போது போராடுனாங்க சார்.
திமுக ஒற்றுமை இல்லைன்னு சொல்லுங்க. திமுக கூட்டணியில ஒற்றுமை இல்லைன்னு சொல்லுங்க.
யாருமே ஒரே ஒத்த கருத்தோட ஒத்த கொள்கையோட எல்லாம் இல்ல சார், இல்லவே இல்ல.
அத சொல்லுங்க சார், திமுக கூட்டணியில ஒற்றுமை இல்லைன்னு சொல்லுங்க.
எங்கேயும் எந்த கூட்டணியிலுமே ஒற்றுமை இல்லை, திமுக கூட்டணியிலையும் ஒற்றுமை இல்லை.
அப்புறம் என்னங்க ஏடிஎம்கே பத்தி பேசுறீங்க? அதை ஏங்க பேச மாட்டீங்க?
ஒரு ஒரு நோக்கத்துக்காக ஒன்னா இருக்காங்க.
அப்புறம் அதே நோக்கம் தான். திரு எடப்பாடி பழனிசாமி நூறு முறை சொல்லிட்டார், திரு annamalai சொல்லிட்டார், திரு நயினார் சொல்லிட்டார், திரு அமித்ஷா சொல்லிட்டார், திமுக ஆட்சியை வீழ்த்த வேண்டும், ஒரே நோக்கம் தான்.
அந்த நோக்கத்துக்கு கூட்டணிக்கு அழைக்கிறாரு. இன்னும் கூட கட்சிகள் வரணும்னு எடப்பாடி பழனிசாமி. ஆனா யாரும் வரமாட்டாங்க, மறுக்கிறாங்க,
உங்கள்கிட்ட சொல்லிட்டு யாரும் வரமாட்டாங்க. வரும்போது நீங்க பாத்துக்கங்க.
வெளிப்படையாவே மறுக்கிறாங்கல்ல சார். உடனடியா நாம் தமிழர் கட்சி மறுக்குது, சீமான் மறுக்கிறார், VIJAY தரப்புல இருந்து மறுக்கிறாங்க.
உங்கள்கிட்ட சொல்லிட்டு அவர் திரு சீமான் வந்து பத்து பதில் சொல்லிட்டாரு. VIJAY தரப்புல இருந்து ஏடிஎம்கே கூட்டணி வரமாட்டேன்னு யார் சொன்னா சொல்லுங்க, ஒரு ஸ்டேட்மெண்ட் காட்டுங்க.
அருண் ஐயார் சொன்னார்ல
நான் VIJAY சொன்னாரான்னு பேசுங்க. நான் பொன்னையன் சொன்னாருன்னு நான் பதில் என்ன சொன்னேன்? யார் சொல்லணும்னு ஒரு கணக்கு இருக்கு.
சார், அவரு பொதுச் செயலாளர் லிஸ்ட்ல இருக்கார்ல.
அவர் பொதுச்செயலாளர் தலைவராகவே இருந்தாலும் ஒருத்தர் தான் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் நூறு பேர் சொன்னாலும் கணக்குல வராது.
ம்
ஒருத்தர் தான் சொல்லணும். ஏடிஎம்கே கூட அலைன்ஸ் கிடையாதுன்னு அவர் சொல்லட்டும்.
ஸோ ஏடிஎம்கேவோட அலைன்ஸ் கிடையாதுன்றது அவங்க சொல்லிட்டதா உறுதியாயிட்டதா சொல்றாங்க. அப்படி கிடையாதோ?
எதுவுமே திமுகவும் அதிமுகவும் காங்கிரஸும் பிஜேபியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி வைக்காது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
மற்ற எல்லாரும் எல்லாரோடையும் கூட்டணி வைப்பாங்க.
VIJAY இன்னும் ஆப்ஷன் ஓப்பன் சார், முதலமைச்சர் வேட்பாளர்ன்ட்டாங்க.
சொல்ல வேண்டியதானே, முதலமைச்சர்னே சொல்ல வேண்டியதானே, ஏங்க வேட்பாளர்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இன்னும் உறுதி அதிமுக கூட்டணி ஆப்ஷன்லாம் முடிஞ்சு போகலையா சார்? முற்றுப்புள்ளி வைக்கலையா?
எந்த கூட்டணி ஆப்ஷனும் முடியல. எல்லாமே இருபத்தஞ்சு டிசம்பர்ல இல்லாட்டி இருபத்தி ஆறு ஜனவரியில் தான் முடியும்.
பிரேமலதா விஜயகாந்த் அதை சொல்றாங்க. ஓகே,
எல்லாரும் அதாங்க, எல்லாரும் அதான், எல்லாரும் they are all waiting.
யாருக்கு வெயிட் பண்ணு?
திமுக கூட்டணி உடையுதான்னு பார்க்கணும்ல,
திமுக கூட்டணி உடையுதா இல்லையான்னு பார்த்து
பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி மாறுவாங்கல்ல. திமுக கூட்டணி உடைஞ்சா ஏடிஎம்கே கூட வர்றாங்களா, விஜய் கூட போறாங்களா, விஜய் இங்கே வர்றாரா, விஜய் சீமான் சேர்றாரா, விஜய் ஏடிஎம்கே கூட வர்றாரா, டிஎம்கே அலைன்ஸ் உடையுதா, உடஞ்சி எல்லாருமே விஜய் கூட போயிடுறாங்களா, உடஞ்சால பாதி ஏடிஎம் கூட வருதா, இன்னும் எவ்வளோ கேள்விகள் பதில் தெரியாமல் இருக்கு.
சார், இது ஒரு மூணு மாசம் நாலு மாசத்துக்கு முன்னாடி இந்த கால்குலேஷன்ஸ் இந்த குழப்பங்கள்லாம் இருந்துச்சு. ஓகே,
டிசம்பர் ஜனவரி வரைக்கும் இதே விஷயம் இருக்கு. அது கால்குலேஷன்ஸ், ஈக்குவேஷன்ஸ், உங்களுக்கு என்ன வேணா வச்சுக்கோங்க,
எல்லாரும் உறுதி செஞ்சிடலையா சார்?
யாருமே உறுதி செய்யல. வைகோ வந்து டிஎம்கே அலைன்ஸ்ல இருப்பாரா இல்லையான்னு நீங்க சொல்லுங்க. இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுங்க, சொல்லுங்க.
அவரே சொல்றாருல்ல,
நீங்க நீங்க ஒரு சொல்லுங்க, நான் உங்களை கேட்குறேன். pandey வந்து தேவேந்திரன் பேட்டி, வைகோ வந்து டிஎம்கே அலைன்ஸ்ல இருப்பாரா மாட்டாரா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் சொல்லுங்க. ஒரு உங்களுடைய ஸ்டேட் நான் பதிவு பண்ணி இதை நான் கேட்பேன், நான் ரெக்கார்ட் பண்ணி போடுவேன். சொல்லுங்க உங்க ஸ்டேட்.
இருப்பதாக தான் அவர் உறுதியாக சொல்கிறார்.
இதை சொல்ல முடியல, இவ்வளவுதான் பாயிண்ட்.
இப்படி நீங்க திடீர்னு கேட்டதுனா
ஆமாங்க பெட்டு கட்டுறேன்னு சொல்லி சொல்ல முடியுதா உங்களால? இதைத்தான் நான் சொல்றேன், வேற ஒண்ணுமே இல்லை.
சார். ஆனா விஜய் என் தலைமையில தான் கூட்டணின்னு அவங்க கட்சியில முடிவு பண்ணி
இதை தாங்க நான் உங்களுக்கு சொன்னேன், இதை தாங்க சொன்னேன். மதிமுக எப்படியோ அப்படிதான் எல்லா கட்சியுமே அவங்க அவங்களுக்கு அமையிற ஆஃபர் பத்தி இன்னும் தொகுதி உடன்பாடு இருக்கு, இன்னும் எந்த தொகுதின்னு இருக்கு, யாருக்கு சீட்டுன்னு இருக்கு. இருங்க, உங்களுக்கு எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. கச்சேரிக்கு தலைப்பா நீங்க தான் தலைப்பெல்லாம் விளையாடிட்டு இருக்கீங்க. ஏன்னா நீங்க வந்து ஒரே தலைப்பு வச்சிருக்கீங்க. என்கிட்ட பதினெட்டு தலைப்பு இருக்கு கையில. இப்பயே பேட்டி சொல்லு.
சீமான் அதே மாதிரி வேட்பாளரே அறிவிச்சிட்டார் சார். அவர் இன்னும்
அதுல என்னங்க கெட்டு போச்சு? இப்ப வேட்பாளர் அறிவிச்சா என்ன, கட்டுத்தொகை கட்டல,
சார்.
அதெல்லாம் டிசம்பர்ல முடிவு எடுப்பாங்க. நான் அவர் அலையன்ஸ் வருவார்லாம் சொல்லலைங்க.
ம்.
முடிவு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு ஜனவரியில தான் சொல்றேன். இவ்வளவுதான். அதுல வந்து வேற எதுவுமே நான் சொல்ல, யார் யார் அலையன்ஸ்லாம் போவாருன்னு நான் சொல்ல, எல்லா வாய்ப்புகளும் இருக்குன்னு சொல்லுவார். எதுவுமே முடிவாகலைன்னு சொல்லுவார்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online. Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X two hundred F E. Pre-book now.